இன்றைய பதவியில் பாரம்பரிய நோயாக கருதப்படுகின்ற சிவப்பு பச்சை நிறக்குருடு பற்றியும் பரம்பரையாக இது எவ்வாறு கடத்தப்படுகிறது என்பது தொடர்பாகவும் பார்ப்போம்.
நிறக்குருடு என்பது கண்ணில் உள்ள கூம்பு கலங்களின் குறைபாடு ஆகும். இதுதான் நமக்கு வண்ணங்களை பிரித்தறிய உதவுகிறது.
இந்த இரண்டு வண்ணங்களுக்கும் வித்தியாசம் தெரியவில்லை. அவை எனக்கு மிகவும் ஒத்ததாக தெரிகின்றன. இது சிவப்பா அல்லது பச்சையா?
இந்த குறைபாடு முக்கியமாக இருபத்தி மூணாவது குரோமோசோம், அதாவது பாலின குரோமோசோம் X chromosome மூலம் பரவுகிறது. இது எக்ஸ் சார்ந்த பின்னடைவு முறைப்படி கடத்தப்படுகிறது. அதாவது குறைபாடுள்ள ஜீன் ஆதிக்கம் செலுத்தாமல் பின்னடைவு நிலையில் இருக்கும். ஆண்களுக்கு ஒரே ஒரு X குரோமோசோம் மட்டுமே இருப்பதால் அதில் குறைபாடுள்ள ஜீன் இருந்தால் அவர் நிறக்குருடு கண்டவராக ஆகிவிடுவார்.
பெண்களுக்கு இரண்டு எக்ஸ் குரோமோசோம்கள் உள்ளன. ஒரு குறைபாடுள்ள ஜீன் இருந்தால் அவர்கள் பொதுவாக ஆரோக்கியமான காவிகளாக இருப்பார்கள்.
இரண்டு எக்ஸ் நிறமூர்த்தங்களிலும் பின்னடைவான ஜீன் இருந்தால் மாத்திரமே அவர்கள் நோயாளிகளாக காணப்படுவர். எனவே காவி தாயிடமிருந்து பிறக்கும் மகன்களுக்கு ஐம்பது சதவீதம் நிறக்குருடு நோய் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. எனினும் மகள்களுக்கு பெரும்பாலும் காவிகளாகவோ அல்லது ஆரோக்கியமானவர்களாகவோ இருப்பர்.
இந்த எக்ஸ் இணைக்கப்பட்ட பரம்பரை இதன் மூலம் நாம் பார்க்க முடியும், சில தலைமுறைகளை தவிர்த்து முதன்மையாக மகன்களுக்கு அனுப்பப்படுகிறது.